அனைவருக்கும் வணக்கம் மீன ராசினியர்களுக்கு ஆறு முதல் அறுபது வரை மீனராசனையர்களுக்கு சுக்கர திசை எப்போது இந்த சுக்கர திசையின் போது கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும் புத்தி எது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில் சுக்கர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்கர பகவானை வரைக்கும் அதாவது சுக்கர திசையை பொறுத்தவரைக்கும் இருபது வருடங்கள் நடைபெறும் திசை வந்தாலே செல்வங்கள் கொளிக்கும் என்பது மக்களின் பொதுவான கருத்தாக உள்ளது ஆனால் அது தவறாகும் சுக்ரன் ஒருவரை ஜனன கால ஜாதக பலம் பெற்று அமைந்திருந்தால் மட்டுமே அத்திசைக்கான நற்பலன்களை பெற முடியும் பலம் பெற்று இருந்து வீட்டில் அமைந்தோ சேர்க்கை பெற்றோ இருந்தால் குடும்பத்தில் சுபிக்ஷம் திருமண சுப காரியங்கள் கைகூடும் அமைப்பு அமைக்கிய யோகம் ஒன்றாக கூடிய யோகம் செல்வம் செல்வாக்கு சேர்க்கை வண்டி வாகனம் பூமி மனை வாங்கும் யோகம் ஆடை ஆபரணங்கள் அமையும் வாய்ப்பு போன்ற யாவும் அமையும் பணவரவுகளுக்கு பஞ்சமில்லாமல் போகும் கடன்கள் யாவும் நிவர்த்தியாகும் பொதுவாக சுக்கரன் கிரக சேர்க்கையின்றி தனித்து அமைவதே சிறப்பு சுக்கரன் தனி அமையாமல் பாவ கிரக சேர்க்கைகளுடன் இருந்தால் கலத்திர தோஷம் உண்டாகி மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுத்திவிடும் அதுபோல சூரியனுக்கு மிக அருகில் அமைந்து அஸ்தங்கம் பெற்றிருந்தாலும் மன வாழ்க்கை ரீதியாக பிரச்சனைகள் உண்டாக்கும் பொருளாதார நிலையிலும் நெருக்கடிகள் ஏற்படும் கண்களில் நோய் தவறான பெண்களின் சேர்க்கையால் பாலியல் நோய்களுக்கு ஆளாக கூடிய நிலை மர்ம உறுப்புகள் நோய்கள் சர்க்கரை வியாதி போன்றவை ஏற்படும் சுக்ரன் நீச்சம் பெறுவது நல்லதல்ல நீச்சம் பெற்றாலும் உடன் புதன் சேர்க்கையுடன் இருந்தால் நீச்சபங்க ராஜ யோகம் உண்டாய் ஓரளவு சாதக பலனை தருவார் சுக்கிரன் செவ்வாய்க்கு கேந்திரஸ்தானங்களில் அமைந்தால் பெருகு மங்கள யோகம் உண்டாகிறது அதுபோல போல உச்சம் பெற்று அமைந்தால் மாலவியா யோகம் ஏற்படும் இத்திசை காலங்களில் இந்த யோகங்களால் வாழ்வில் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்கள் ஏற்படும் பரணி பூரம் போராடம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சுக்கர திசை முதல் சுக்கர திசை முதல் திசையாக வரும் சுக்ரன் பலம் பெற்று குழந்தை பருவத்தில் சுக்கர திசை நடைபெற்றால் நல்ல ஆரோக்கியம் சுக வாழ்வு சத்தான உணவுகளை சாப்பிடும் அமைப்பு கொடுக்கும் இளம் பருவத்தில் நடைபெற்றால் கல்வியில் மேன்மை நல்ல அறிவாற்று பரந்த மனப்பான்மை அழகான உடலமைப்பு மற்றவர்களை கவர்ந்திருக்கும் வசீகரம் சுக வாழ்வு சொகுசு வாழ்வு யாவும் அமையும் மத்திம வயதில் திசை நடைபெற்றால் சுக வாழ்வு சொகுசு வாழ்வு பெண்களால் அனுகூலம் வசதி வாய்ப்புகளுடன் வாழும் யோகம் உண்டாகும் பொருளாதார நிலை உயரும் பெண்களால் அனுகூலம் மனவாழ்வில் மகிழ்ச்சி கணவன் மனைவி இடையே ஒற்றுமை வசதி வாய்ப்புகளுடன் வாழும் யோகம் உண்டாகும் முதன்மை பருவத்தில் நடைபெற்றால் அனுகூலமான பயணங்கள் தாராள தாராள தன்ன சேர்க்கை குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்ற யாவும் அமையும் அதுவே சுக்கரன் பலம் இழந்து குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் அடிக்க உடல்நிலை பாதிப்பு பெற்றோருக்கு அனுகூலமற்ற நிலை உண்டாகும் இளமை பருவத்தில் நடைபெற்றால் ரகசிய உடல்நிலை பாதிப்பு தேவையற்ற பழக்க வழக்கங்களால் ஆரோக்கிய பாதிப்பு குடும்பத்தில் பொருளாதார இடையூறுகள் உண்டாகும் மத்திப பருவத்தில் நடைபெற்றால் குடும்ப வாழ்வில் கருத்து வேறுபாடு சுகவாழ்வு வாழ்வு சொகுசு வாழ்வு பாதிப்பு பெண்களால் அவ பெயர் வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும் முதுமை பருவ நடைபெற்றால் உடல் நிலைமையில் பாதிப்பு பொருளாதார தடை சர்க்கரை நோய்கள் ரகசிய நோய்கள் குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும் சுக்கர திசை சுக்கர புக்தியை பொறுத்தவரைக்கும் மூன்று வருடங்கள் நான்கு மாதங்கள் நடைபெறும் சுக்கரன் பலம் பெற்றிருந்தால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் சொந்த வீடு கட்டும் யோகம் ஆடை ஆபரணம் மற்றும் ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை திருமண சுபகாரி நடைபெறும் அமைப்பு புத்திரபாக்கியம் பாக்கியம் பகைவரை வெல்லும் வலிமை கலை இசை துறைகளில் நாட்டும் உறவினர்களால் அனுகூலம் போன்ற நற்பலன்கள் உண்டாகும் சுக்கரன் பலம் இழந்திருந்தார் குடும்பத்தில் கஷ்டம் துக்கம் பிரிவு சண்டை சச்சரவு மர்மஸ்தானங்களில் நோய் பெண்களால் பிரச்சனை வீடு மனை வண்டி வாகனங்கள் இழந்து நாளோடியாக தெரியும் அவலம் உண்டாகும் திசை சூரிய புத்தியானது ஒரு வருடம் நடைபெறும் சூரியம் பலம் பெற்றிருந்தார் பகைவரை வெல்லும் வலிமை அரசு வழியில் அனுகூலம் வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கும் யோக ஆடை ஆபரண சேர்க்கை தாராள தனவரவு தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் அனுகூலம் சமுதாயத்தில் பெயர் புகழ் அமையும் யோகம் அரசியலில் ஈடுபாடு வீடுமனை சேரும் யோகம் உண்டாகும் சூரியன் பலம் இழந்திருந்தால் அரசு வழியில் தொல்லை வேலையாட்களால் பிரச்சனை வீடம் விட்டு இடம் போகும் நிலை தந்தைக்கு தோஷம் பூர்வீக வழியில் அனுகூலமற்ற நிலை பங்காளிகளுடன் வம்பு வழக்கு சமுதாயத்தில் கௌரவ குறைவு கண்களில் பாதிப்பு போன்ற சாதகமற்ற பலன்கள் ஏற்படும் சுக்கர திசை சந்திர புத்தியானது ஒரு வருடம் எட்டு மாதம் நடைபெறும் சந்திரன் பலம் பெற்றிருந்தால் பெண்களால் யோகம் ஜலத்தொடர்புடையவைகளால் அனுகூலம் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களால் லாபம் தாய் வழியில் மேன்மை ஆடை ஆபரணம் வண்டி வாகனம் யோகம் பெண் குழந்தை பிறக்கும் யோகம் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும் நினைத்தது அனைத்தும் நிறைவேறி மகிழ்ச்சி அளிக்கும் சந்திரன் பலமழந்திருந்தார் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும் நிலை ஜலத்தொடர்புடைய உடல்நிலை பாதிப்புகள் குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை தாய்க்கு கண்டம் தாய்வழி உறவுகளிடையே பகை ஜீரண மிக்மை வயிறு கோளாறு கர்ப்ப கோளாறு கண்களில் பாதிப்பு வண்டி வாகனங்களால் வீண் விரயம் தேவையற்ற மனக்குழப்பங்கள் அதே எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் தோல்வி போன்ற அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும் சுக்கர திசையில் செவ்வாய் புத்தி ஒருவரிடம் இரண்டு மாதங்கள் நடைபெறும் செவ்வாய் பலம் பெற்றிருந்தது இழந்த வீடு மனை சத்துக்கள் திரும்ப கைக்கு கிடைக்கும் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் பகைவர்களை வெல்லும் தைரியம் துணிவு வீரம் விவேகம் யாவும் உண்டாகும் அரசு வழியில் அனுகூலமும் நல்ல நிர்வாக திறமனும் உண்டாகும் செவ்வாய் பலமிழந்திருந்தால் பூமி மனை இழப்பு உஷ்ண சம்பந்தப்பட்ட உடல்நிலை பாதிப்பு நெருப்பால் கண்டம் ஆயுதத்தால் காயம் படும் நிலை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை பண நஷ்டம் சகோதரர் மற்றும் பங்காளிகளால் மன கஷ்டம் தேவையற்ற வம்பு வழக்குகள் கழகம் அரசு வழி தொல்லைகள் உண்டாகும் அதேபோல் திசையில் ராகு புத்தி மூன்று வருடங்கள் நடைபெறும் ராகு நின்ற வீட்டு அதிபதி பலம் பெற்றிருந்தால் சுகபோகம் வாழ்க்கை பகைவரை வெல்லும் ஆற்றல் குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும் அமைப்பு அரசு வழியில் அனுகூலம் எதிர்பாராத தன வெளியூர் பயணங்களால் சம்பாதிக்கும் யோகம் போன்ற அனுகூலமான பலன்கள் உண்டாகும் ராகு நின்ற வீட்டதிபதி பலமிழந்திருந்தால் உடல்நிலையில் வயிறு உபாதைகள் புத்திர பாக்கியம் உண்டாக தடை எதிர்பாராத விபத்துகளால் கண்ணம் வம்பு வழக்கில் தோல்வி எதிர்பாராத இடமாற்றங்கள் அலைச்சல் தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக கூடிய நிலை ஏற்படும் தேவையற்ற பின் சேர்க்கை விதவையுடன் தொடர்பு தொழிலில் நலிவு போன்ற அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும் சுக்கிரது வருடம் மாதங்கள் நடைபெறும் குரு பகவான் குடும்பத்தில் மகிழ்ச்சி திருமண காரியங்கள் நடைபெறும் அமைப்பு எடுக்கும் காரியங்கள்ல வெற்றி அரசு வழியில் ஆதரவுகள் மற்றவர்களுக்கு உபதேசிக்கும் அமைப்பு பகைவர்களை அளிக்கும் ஆற்றல் ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்படும் குரு பலமிழந்திருந்தால் அரசு வழியில் பிரச்சனை உடல்நிலையில் பாதிப்பு சமுதாயத்தினரால் அவமதிப்பு பிராமணர்களால் சா எதிர்பாராத விபத்துகளால் கண்டம் பண கஷ்டம் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவு சுபகாரியங்களில் தடை சமுதாயத்தில் கௌரவ குறைவுகள் உண்டாக கூடி நிலை ஏற்படும் சுக்ர திசையில் சனி புக்தியானது மூன்று வருடம் இரண்டு மாதங்கள் நடைபெறும் சனி பலம் பெற்றிருந்தால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் மீன் அரசு வழியில் அனுகூலம் வண்டி வாகனம் அசையா சொத்துக்கள் சேரும் யோகம் நிறைய வேலையாட்களை வைத்து வேலை வாங்கும் அமைப்பு போன்ற அனுகூலமான பலன்கள் உண்டாகும் சனி பலமிழந்திருந்தால் எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் எதிர்பாராத விபத்துகளால் கண்ணம் மற்றவர்களிடம் அடிமையாக தொழில் செய்யும் அமைப்பு வண்டி வாகனங்களை இழக்கும் நிலை பகைவர்களை அதிகரிக்கும் நிலை உண்டாகும் சுக்கிர திசையில் புதன் புத்தி சுக்ரன் திசையில் புதன் புத்தியானது இரண்டு வருடம் பத்து மாதம் நடைபெறும் புதன் பலம் பெற்றிருந்தால் கணக்கு கம்ப்யூட்டர் துறையில் ஈடுபாடு உண்டாகும் தொழில் வியாபாரம் நிலையில் முன்னேற்றம் ஆடை ஆபரண வண்டி வாகன சேர்க்கை பலருக்கு ஆலோசனை கூறும் அமைப்பு அறிவாற்றல் பேச்சாற்றல் ஞாபக சக்தி கணக்கு துறைகளில் ஈடுபாடு தான தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும் நினைத்தது நிறைவேறும் பகைவர்களை வெல்லும் ஆற்றல் தாய்மாமன் வழியில் முன்னேற்றம் உண்டாகும் சுக்கிர திசையில் கேது புத்தியானது ஒரு வருடம் இரண்டு மாதங்கள் நடைபெறும் கேது நின்ற அதிபதி பலம் இழந்திருந்தால் தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லும் வாய்ப்பு ஆன்மீக தெய்வீக காரியங்கள் ஈடுபாடு ஆடை ஆபரண சேர்க்கை ஆலய தரிசனங்கள் தெய்வ பக்தி பகைவரை வெல்லும் ஆற்றல் உண்டாகும் தாராள தனவரவும் கிடைக்கும் கேது நின்ற வீட்டு அதிபதி பலம் இழந்திருந்தால் மனக்குளம் உடல்நிலை பாதிப்பு வயிறு கோளாறு கல்வியில் மந்தநிலை நிலை விபத்துகளால் கண்டம் பணவரையம் விதவைகளால் வீண் பிரச்சனைகள் இடம் விட்டு இடம் சுற்றி என்ன என்று வெள்ளைக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெள்ளை நிற தாமரை பூ அர்ச்சனை செய்வது வைரக்கல் மோதிரம் அணிவது மொச்சை பயிறு தாலி மஞ்சு மஞ்சள் குங்குமம் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்வது மிகவும் நல்லது என கூறப்படுகிறது